சிரம்பான் ஜலான் ராசாவில் துப்பாக்கிச் சூட்டை நிகழ்த்தியதாக நம்பப்படும் மூவரை காவல்துறையினர் கைது செய்தனர். நேற்று காலை போர்டிக்சன் சுங்கச்சாவடியில் இருந்து ராசா நோக்கி செல்லும் சாலையில் இந்த துப்பாக்கிச் சூடு நிகழ்ந்த நிலையில், அதனுடன் தொடர்புடையவர்கள் என நம்பப்படும் 30 முதல் 40 வயதுக்குட்பட்ட உள்ளூர் ஆடவர்களை காவல்துறையினர் நேற்று இரவு நீலாயில் கைது செய்ததாக நெகிரி செம்பிலான் மாநில காவல்துறை தலைவர் டத்தோ அல்சஃப்னி அமாட் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட மூவரிடமும் சம்பவ இடத்தில் கிடைத்த துப்பாக்கி தோட்டாக்களுடன் பொருந்தும் துப்பாக்கியையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்திருப்பதாகவும், மேலதிக விசாரணைக்காக அவர்கள் 5 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் டத்தோ அல்சாஃப்னி அமாட் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட மூவரும் முன் பகையின் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூட்டை நிகழ்த்தி இருப்பதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர்களுடன் தொடர்புடையவர்களையும் காவல்துறையினர் கண்காணித்து வருவதாக டத்தோ அல்சாஃப்னி அமாட் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.